நேரம் 8:40. இப்பொழுது யோகாசனத்துடன் இருந்து கொள்கின்றோம். ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கு வணக்கம். வாங்கோ.
இனிய கலை உற்சாகமான வணக்கம் அநேக இனிய கலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கும் உற்சாகமான வணக்கம். இன்று 20.11.2025 திருவள்ளுவர் ஆண்டு 2056 6 கார்த்திகை 4ஆம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025. நமக்காக மரணித்த அனைத்து விடுதலை போராளிகளின் உன்னத மாதமான நவம்பர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் FATV. நீங்கள் பார்க்க இருப்பது என்று இணைந்து சிறப்பிக்க இருக்கும் நிகழ்வு இளையோர் யோகா 211வது அங்கத்துடன். இன்றைய குறள் அதிகாரம் 68, வினைச்செயல் வகை. வினைச்செயல் வகை, குறள் 676. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் என்ற திருக்குறளின் விளக்கம்: முடிவையும் இடையூறுகளையும் முடிந்தால் உண்டாகும் பெரும் பயனையும் சீர்தூக்கி செய்ய கடவன் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழி அப்பியாச வித்தைக்கு அழிவில்லை என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
உற்சாக வணக்கம்.
உற்சாக வணக்கம்.
உற்சாகங்கள் தொடரட்டும்.
உற்சாக வணக்கம்.
அப்படியே உற்சாகம்தானே இணைந்து ஓடி வந்திருக்கின்ற எல்லா இளையவர்களையும் அன்போடு அழைத்தபடி வாணிமோகன் அவர்கள், ஜியா நடேசன் அவர்கள், ஜியமிலம் ஜியம் அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், செல்வி நித்யானந்தன் அவர்கள், தமிழர் கல்விராஜன் அவர்கள், அவர்களுடன் எங்களுடைய பாலனன் அவர்களையும் அன்போடு அழைத்து இளையோர் யோகா 211 சிறப்பிக்கவும் பயிற்சியுடன் இணைந்து கொள்ளவும் உற்சாகமாய் வந்திருக்கிறேன். நீங்களும் உற்சாகமாய் தொடரும் பயிற்சிகள் எல்லாம் பார்த்து நான் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். விட்டுடாதீங்கோ, தொடருங்கோ என்று கேட்டபடி அதே நேரம் எப்பவும் போல நாங்க பயிற்சிக்குள்ள போறதுக்கு முதல் மிக கவனமா செய்யுங்கோ, ஆறுதலா செய்யுங்கோ, உங்களுக்கு உகந்த பயிற்சியை எடுத்து செய்யுங்கோ, தொடர்ச்சியா செய்யணும். மறந்துடாம இந்த நாள் நிறைவில ஒரு 10 நிமிஷம் அந்த பயிற்சியை நீங்க செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த பயிற்சிக்குள்ள போகலாம். இன்றைக்கு நாங்க செய்ய போற பயிற்சி, நான் ஏற்கனவே உட்கட்டாசனம் சொல்லி தந்தேன். உட்கட்டாசனத்தோட பயிற்சியும் சேர்ந்து சொல்லி தந்தேன். உங்களுக்கு பலருக்கு நினைவிருக்கும். உட்கட்டாசனம் செய்ய முதல் அந்த பயிற்சியை செய்துட்டு அந்த உட்கட்டாசனம் என்ற பேரு நினைவுல இருக்கிறதுக்காக அதை செய்துட்டு செய்தோம்னா எங்களுக்கு கூட நினைவுல இருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் அதே மாதிரி செய்ய போற பயிற்சி கோணாசனம். கோண ஆசனத்துக்கு முதல் என்ன பயிற்சியை செய்துட்டு செய்யலாம், எப்படி பயிற்சியை செய்துட்டு செய்யலாம் என்று சொல்லி அந்த கோணாசன பயிற்சியை செய்து கோண ஆசனமும் செய்ய போறோம். அதுக்கு முன்பாக எப்பவும் போல எங்கள்ட தலைகழுத்துக்கு செய்வோம் தானே, அந்த பயிற்சியை செய்ய போறோம். அந்த பயிற்சி செய்யக்குள்ள நீங்க நல்லா பின்னுக்கு தள்ளி போய் நின்று தூர நின்று முடிஞ்ச அளவு சாதாரண மூச்சோட செய்ய வேண்டும். இன்றைக்கு நாங்க ஆரம்பிக்க உங்களுக்கு எப்பவும் சொல்லியிருக்கேன், சுகமான ஆசன பயிற்சிக்குள்ள போகலாம். எப்பவும் சுகமா இருக்கிறோம், கதிரையில இருக்கிறோம்.
ஆழமான உள்மூச்சு வெளிமூச்சு அமைதியா விடுறோம். நல்ல இலகுவா அந்த உள்ளுக்கு எடுக்கிறதும் மூச்சு உள்ளுக்கு எடுத்துக்கொள்றதும் தெரியக்கூடாது, வெளியில போறதும் தெரியக்கூடாது, நோக்கடிக்கக்கூடாது. அழகா சிரிச்சு கொண்டு முகத்தை இறுக்கமா வச்சிருக்காம நல்ல தளர்வா வச்சுக்கொண்டு, எங்களை யாரும் இங்க டெஸ்ட் பண்ணி மார்க்ஸ் போட யாரும் இல்லை, நாங்க யாருக்காகவும் செய்யவும் இல்லை, எங்களுக்காக வேண்டி நாங்க செய்யணும், எனக்காக வேண்டினா உங்களை ஒருத்தருக்காக நீங்க, அவ்வளவுதான். அதை மனசுல வச்சு கைகளை இறுக்கி பிடிக்காம நல்ல தளர்வா விட்டு கொண்டு கழுத்தை வலிக்காம நிறைய காற்று மூக்கு துவாரத்துக்குள்ளால போறது தெரிய வேணும். ஆனா ஊண்டியோ உன்னியோ இறுக்கியோ இழுக்கக்கூடாது. அது உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன் நான் சொல்றது. நல்ல அமைதியா நிறைய சுவாசத்தை மூக்கு துவாரத்துக்குள்ள எடுத்துட்டு அப்படியே விடுறது கூட வெளியில தெரியாம மெதுவா முழுக்க வெளியில விட்டுருங்க. அவ்வளவு தான். அந்த நேரம் நாங்க இன்றைய நாளுக்கான இந்த பயிற்சியை தொடர்ச்சியா செய்துட்டு வாரேன். என்னுடைய உடல் அதுக்கேற்றபடி ஏற்று எனக்கு அது வழிவகுத்து விட வேணும் என்று உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகள் எப்படி இருக்குமோ, நோகடிக்காம செய்ய வேணும், நொந்துடக்கூடாது, நொந்தாலும் அதை செய்ய முடியும், என்னால் நிவர்த்தி செய்ய முடியும், என்னாலான முயன்ற பயிற்சியைத்தான் எனது உடல் உறுப்புக்கு நான் செய்ய போறேன். அந்த முடிவு அந்த விருப்பங்களை எங்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றிலையும் திணிச்சு கொள்ளுவோம். நான் முடிஞ்ச அளவு செய்ய போறேன், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் இன்றைக்கு நேற்று செய்யல, நான் இப்ப கொஞ்ச காலமா செய்து கொண்டு வரேன், நிச்சயம் எனக்கு பயன் அளிக்கும். அவ்வளவுதான். நன்றி. இப்ப எப்பவும் போல எழும்பி அதே தோப்புக்கரணம் 10. கைகளை ரெண்டையும் இறக்கி பிடிச்சிருக்கலாம், அல்ல காது நல்லா இப்படி பிடிச்சிருக்கலாம், அல்லது நல்ல வடிவா இப்படி பிடிச்சுக்கொண்டு செய்யலாம். 10 தான் போடணும் இல்லை, 3 போட்டாலும் போதும். சரி, அதுக்கு முதல் நாங்க கைகளை உதறி காலெல்லாம் உதறிட்டு உங்களை தயாராக்கி கொள்ளுவோம். நல்லா உதறி கை கால் எல்லாவற்றையும் உதறி அசைச்சு ஒரு துள்ளு துள்ளி நல்லா நல்லா உதறி மடிச்சு நீட்டி அங்கால இங்கால திரும்பி நிமிர்ந்து நோகடிக்காம காலை ஒருக்கா உயர்த்தி உதறி ஒருக்கா குனிஞ்சு நிமிர்ந்து டிஷும் டிஷும் எல்லாம் கொடுத்து கழுத்து கைகாலெல்லாம் தண்ணி அப்படியே கிடு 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 நின்றல்லே ஓடி சின்ன பிள்ளை மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளைகள் மாதிரியே நினைச்சு தமிழனி வந்தால தெரியல, கொஞ்சம் பின்னுக்கு போய் நில்லுவோம். ஒரு கைப்பிடி இருந்தெழும்பி ஓடிட்டு இப்ப தோப்புக்கணும். இன்னும் கொஞ்சம் கவனம். நன்றி. சரி, நல்ல வடிவா மூச்சை விட்டு கொண்டிருந்து ரெடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. சிறப்பு. மறுபடியும் காலை நல்லா மடிச்சு விடுவோம்.
கையை நல்லா உதறி விடுவோம். மறுபடியும் ஒருக்கா சொல்லி விடுவோம். அப்படியே நல்ல நிமிர்ந்து கழுத்தை வெளியே வச்சு இடுப்புல கையை வச்சுக்கொள்ளுவோம். நிமிர்ந்து நில்லுவோம். தலையை மட்டும் கீழே பார்க்கறது, மேல கீழே வடிவ அண்ணாந்து மேல கீழையும் மெதுவா செய்யும். கீழே மேல. அதே போல பக்கத்துக்கு சரிக்கிறான். காது போய் அந்த தோள் மூட்டுல வர்ற மாதிரி இப்படி சரிக்கிறான். அங்காலையும் இங்காலையும் சரிக்கிறான். பார்க்க சொல்லில சரிக்கிறது. அப்படியே வட்டமா சுத்தி வந்தான். சரிச்சு வலது பக்கமா அதுக்கு நல்ல மெதுவா சாதாரண மூச்சோட செய்ய வேண்டும். அதே போல செய்துட்டு இப்ப கை ரெண்டு கையை பொத்தி பிடிச்சு ரெண்டு கையும் ஒரே நேரத்துல செய்வோம். ரெண்டு கையும் வராது, ஒரு கையுன்னா ஒரு கை செய்வோம். இடைவெளி விட்டுக் கொள்றோம். நிமிர்ந்து நிற்கிறோம். அப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, அதே பின்னுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10. சிறப்பு. அப்படியே காலை சேர்த்து கொஞ்சம் இடைவெளியோட இடது கை பெருவிரல வலது கையால பிடிச்சிட்டு அப்படியே திரும்ப. இவ்வளவு. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே இந்த கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சு காலை இடைவெளி விட்டு நிமிர்ந்திருந்து கொண்டு பெரிய வட்டம். 1 2 3 4 5 6 7 8. அதே மாதிரி மற்ற பக்கம். 1 2 3 4 5 6 7 8. சிறப்பு. மெதுவா ஆகத்துல மூச்சு பயிற்சி, மூச்சு சுவாசத்தோட செய்யணும். அப்படியே உள்ளங்கையை கொண்டு வந்து முழங்கால வச்சு நிமிர்ந்து மெதுவா 1 2 3 4 5 6 7 8. அதே மற்ற பக்கம் 1 2 3 4 5 6 7 8. சிறப்பு. முழங்காலை சென்று இப்ப போல பாதத்துக்கு முதல்ல நாங்க விரல்ல நடப்போம், கையை உதறியபடி நடப்போம், அல்லது திறந்து பூட்டி திறந்து பூட்டி. மூச்சில கவனம் செலுத்தணும். மூச்சில கவனம் செலுத்தினபடியே திறந்து பூட்டி திறந்து பூட்டி அல்லது உதறினபடி விரல்ல மட்டும் நடக்க முடியாதாக்கள் அதுல ரெண்டு இடத்துல பிடிச்சு. இப்ப அப்படியே குதியில கைய உதறோம், குதி குதிய அழுத்தி நடக்கணும், விரலை தூக்கிடும் முன்விரல். அதுக்கு நடக்க முடியாத ஒரு இடத்தை பிடிச்சு கொண்டு குதியில மாறி மாறி எடுத்து அடி வைக்க வேண்டும். இந்த நேரம் கையை உதறலாம் அல்லது விரல்களை திறந்து பூட்டலாம். மூச்சில கவனம் இருக்கணும். சரி, இப்ப பக்கவாட்டுக்கு, இப்ப உள்காலுக்கு சமட்டி. சரி, இப்ப விரல் குதி பிடிச்சு கொள்ளுங்க. விரல் இருந்து கொண்டு கூட செய்யலாம். விரல் குதி, மெதுவா விரல் குதி, நோகடிக்காம மெதுவா பிடிச்சு கொண்டு அவ்வளவு நான். சரி, இப்ப நாங்க இந்த கையை பின்ன கொண்டு வச்சுட்டு இந்த குதிக்கால கொண்டு வந்து பின்னுக்கு அடிக்க போறோம். முடிந்த அளவு 1 2 3 4 5 6 7 8. சரி, இப்ப மறுபடியும் கொண்டு வந்து இடுப்புல கையை வைக்கிறோம். ஒவ்வொரு காலையும் எவ்வளவு எங்களுக்கு தூக்க முடியுமோ தூக்குறோம், கீழே வைக்கிறோம், தூக்குறோம், கீழே வைக்கிறோம். இடுப்புல கையை வச்சு கொண்டு கஷ்டப்பட்டா பிடிச்சு கொண்டு பிடிச்சு கொண்டு ரெண்டு கொண்டு இப்படி மெதுவா மூச்சு நேர நின்று கொண்டு எவ்வளவு எங்களுக்கு மேல தூக்க முடியுமோ தூக்கிட்டு கீழே வைக்கிறேன்.
சரி, இதிலும் இந்த பயிற்சி இதை நீங்க வீட்டை நிறைய செய்யலாம். ஒரு சின்ன சின்ன போஸ். இப்ப முன்னுக்கு கை கால் சேர்த்து வச்சு 1 2 பக்கம் 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. சிறப்பு. அப்படியே இந்த கையை பிடிச்சு அப்படியே அங்காலையும் இங்காலையும் மெதுவா எடுத்து விடணும். மேலேயே நாங்க கை தூக்குறது இல்லை. ஏதாவது ஒரு பொருள் இருந்தா தான் தலைக்கு மேல கை போகும். மெதுவா இழுத்து விடும். நல்ல வடிவா கைகளை உதறி அந்த வேலை செய்யற கைகளை வடிவா எல்லா கை விரல்களையும் ஒவ்வொன்றா நீவி விட. அன்போட ஆசையா எங்கடையெல்லாம் நாங்க எவ்வளவு நல்லா செய்வோம் அது மாதிரி நிறைய நல்ல வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி ஒவ்வொரு விரலா நீவி விடலாம். ஒரு கௌதர்ற கைகளை ரெண்டோட ரெண்டு கையை கொடுத்து தட்டுறோம். மணிக்கட்டுகளுக்கு இடையில அந்த கையில் அடி தண்டு அதை பக்கத்துக்கு தட்டுறோம். பக்கவாட்டு கால் பக்கவாட்டு மாதிரி உள்ளுக்கு தட்டுறோம். மறுபடியும் நோமலா தட்டுறோம். அன்போட 4 அடி கைக்கு அடி அன்போட அதை அப்படியே நாங்க தடாசனத்துக்கு செய்யற மாதிரி அப்படியே கைய கோர்த்து நல்லா முன்னுக்கு ஒரு நீட்டி வர்றோம். அப்படியே கோர்த்த கைய முன்னுக்கு வடிவா நீட்டி முஷ்டி பிடிச்சு கொண்டு அப்படியே மூட்டுக்குரிய அப்படியே நீட்டி வச்சிருக்கணும். நிமிந்து நிற்கணும். மூச்சில கவனம் இருக்கணும். முட்டி முழங்கையில கைகளை பொத்தி பிடிச்சு கொண்டு ஒரு உள்ளுக்கு ஒரு வெளியில சுத்தி விடணும். 6. அப்படியே உள்ளுக்கு மடிச்சு நீட்ட வேணும். மடிக்கிறோம், பொத்தி பிடிச்சபடி நீட்டுறோம், மடிக்கிறோம், நீட்டுறோம். சரி, இவ்வளவும் இன்றைக்குரிய பயிற்சியா இருக்க. இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி கோணாசன பயிற்சி. முதல்ல கோணாசனத்துக்குரிய பயிற்சி, பிறகு கோணாசனம். சரி, இப்ப வந்து கோணாசனம் வந்து இதுதான் கோணாசனம். கைகளை மேல இப்படி ஒரு பக்கமா சரிகிறது தான் கோணாசனம். அந்த பயிற்சியை நாங்க எப்படி செய்ய போறோம் என்றால், காலை சேர்த்து வைக்க ஒரு கொஞ்சம் இடைவெளி வைக்கிறோம், நிமிர்ந்து நிற்கிறோம், மேல கையை கொண்டு போயிட்டு இப்படி இப்படி இருக்கா வந்துடணும். பக்கத்துக்கு சரிகிறோம், நிமிர்றோம், சரிகிறோம், நிமிர்றோம். செய்து விடுமா இந்த பயிற்சிக்கு எவ்வளவு உங்களுக்கு கை முடியுமோ அவ்வளத்துக்கு சரீரம் நிமிர். சரி, அதே மாதிரி மற்ற பக்கத்துக்கு சரீரம் நிமிர், சரீரம் நிமிர்.
கை மேல இருக்க வேணும். சரி, இப்ப அந்த கைகளை கீழே கொண்டு வந்துட்டு கால்களை கொஞ்சம் சேர்த்து வச்சு கொண்டு கையை மேல கொண்டு போயிட்டு அடுத்த பயிற்சி கோணாசனம். இருக்கிறோம் எழும்புறோம், இருக்கிறோம் எழும்புறோம். அப்ப இருக்கைக்கு எப்படி வரும்? மூச்சை விட்டு கொண்டு எழும்பைக்கு மூச்சு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் எழும்புறோம், இருக்கிறோம் எழும்புறோம். மூச்சு விட்டு கொண்டு போறோம், மூச்சு எடுத்துக்கொண்டு எழும்புறோம். அதையும் சேர்த்து பயிற்சிக்குள்ள கொண்டாங்க. அப்ப இது ரெண்டு பயிற்சியையும் செய்து நிறைவில இப்ப கோணாசனம் செய்யணும். கோணாசனம் எது? கொஞ்சம் இடைவெளி வைக்கணும், காலுக்கு பக்கவாட்டுல கை வச்சிருக்கணும், நிமிந்து நிற்க வேணும். வடிவ கையை மேல தூக்கி கொண்டு போகும்போது நிறைய மூச்சை உள்ளுக்கு எடுத்துக்கொண்டு கைகளை காதோரமா இழுத்து கொண்டு போய் ஒன்றோடு ஒன்று இழுத்து பிடிக்கணும். பிடிச்சு கொண்டு நின்றுட்டு இடது பக்கம் அல்லது வலது பக்கம் உங்களுக்கு எது முதல்ல வசதியோ அந்த பக்கத்துக்கு சரிய வேணும். நான் இடது பக்கம் சரிஞ்சிருக்கிறேன். அப்படியே சாதாரண மூச்சு அடிக்க வேணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே மூச்சு எடுத்துக்கொண்டு மேல வர வேணும். கைகளை அமைதியா ஆறுதலா கீழே. சரி, இப்ப நாங்க ஒரு பக்கத்தை செய்து மாற்றாசனம் என்றது மற்ற பக்கம். அதே மாதிரி கொஞ்சம் இடைவெளி, கைகளை பக்கவாட்டுக்கு வச்சிருந்துட்டு நல்ல வடிவா மூச்சு இழுத்து கொண்டு போய் காதோரம் கையை சேர்த்து வச்சுட்டு இழுத்து ஒன்றா சேர்த்துட்டு மூச்சை விட்டபடி ஒரு பக்கம் சரிஞ்சிட்டு சாதாரண மூச்சுல நின்று கொண்டு 1 2 3 4 5 6 7 8. அப்படியே மூச்சு எடுத்துக்கொண்டு வந்துட்டு மெதுவா கைகளை கிளம்புறாங்க. இது கோணாசனம். சரி, நீங்க இதை செய்வீங்க. சிறப்பு. வாங்க. கண்ணுக்குரிய பயிற்சி. கண்களை மூடி நிமிர்ந்திருந்துட்டு வச்சிராசனம் அல்லது கதிரையில இருக்கிறாங்க. கதிரை உங்களுக்கு மேசை இருக்குதுன்னா வடிவா கையை ஊண்டிக்கொள்ளுங்க. கண்களை முதல்ல வடிவா மூடிக்கொள்ளுங்க. கண்ணை மூடினபடியே மூச்சில் எப்பவும் போல கவனம் செலுத்தி வாய் அப்படியே மூடிக்கொண்டு வந்துட்டு கண்களை வெளி திறந்து என்னெல்லாம் செய்வீங்களோ அதை முதல்ல மூடிட்டு செய்து பாருங்க, நோகடிக்காம.
மூச்சுல கவனம் இருக்கணும். வலது பக்கம் பாருங்க, இடது பாருங்க, வலது இடது, மேல கீழே மேல கீழே. அப்படியே வலது பக்கமா ஒரு வட்டம், ஒரு பக்கமா ஒரு முடிந்த அளவு அந்த வெளியை மட்டும் சுற்றி கொள்ளுவோம். அதே மாதிரி இடது பக்கமா சுற்றி கொள்ளுவோம். இவ்வளத்தையும் கண்ணை திறந்து செய்யணும். சரி, கையை மடியில வச்சிருக்கலாம். இப்ப கண்ணை திறந்துட்டு முதல்ல மேல கீழே மேல கீழே மேல கீழே. அதே மாதிரி வலது பக்கம் இடது பக்கம், வலது இடது. மூச்சில கவனம், கழுத்தை மடிக்க கூடாது, நிமிந்திருக்கணும். அப்படியே வட்டமா வலது பக்கம் விழிய பெருசாக்கி சிரிச்சபடி இறுக்கமா முகத்தை வைக்காம சந்தோஷமா செய்து பாருங்க. பிறகு அப்படியே மற்ற பக்கம் வடிவா செய்து விடுங்க. மறுபடியும் மூடி திறவுங்க. ஒருக்கா மூடுறது திறக்கிறது, மூடுறது திறக்கிறது. சரி, கழுத்து கண்ணுக்குரிய பயிற்சி ஒரு கொஞ்ச நேரம் செய்திருக்கிறோம். உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குமோ அந்த நேரம் செய்யும். நல்ல வடிவா குளிர் தண்ணியால கண்களை கழுவுங்க. அதுக்கு மேல மெதுவான ஒரு எண்ணெய் மாதிரி அல்லது சாதம் உங்களுக்கு ஒத்துக்கொள்ற ஒரு கிரீம் ஒன்றை போட்டுக்கொள்ளுங்க. நோவடிக்காம செய்வோம். இப்ப நாங்க மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி வடிவா நிமிர்ந்திருக்கலாம். அரை பத்மாசனம் போடுறாக்கள் அரை பத்மாசனம், உச்சிராசனம். இன்றைக்கு மூச்சு பயிற்சி நாங்க நாடி சுத்தி செய்யல. இன்றைக்கு நிறைய பேருக்கு கோபம் வருது, நித்திரை வருது இல்ல, முகம் சிடுசிடுண்டே இருக்குது என்றதுக்கெல்லாம் இது ஒரு சரியான ஒரு பயிற்சி. ஒன்றும் இல்லை, உள்மூச்சு வெளிமூச்சு தான். அதுக்கு நிறைய பயன் அளிக்கும் தொடர்ச்சியா செய்தால்ன்றது உண்மை. அப்ப நாங்க இன்றைக்கு செய்ய போறது அந்த பயிற்சி. அவங்களுக்கு நாடி சுத்தி தெரியும், நாசிகா முத்திரை தெரியும். ஆனா இன்றைக்கு செய்ய போற பயிற்சி எதுன்னு சொன்னா, நிமிர்ந்து இருக்கிறோம். சின்முத்திரை விருப்பம் பண்ணா பிடிக்கலாம், இல்லைன்னா விட பிடிக்க தேவையில்லை. இங்க மடியில வச்சிருக்கலாம். இன்றைக்கு நாங்க செய்யற பயிற்சி உள்ளுக்கு நிறைய மூச்சை வந்து உள்ளுக்கு எடுக்கிறோம். எடுத்துட்டு வாயை திறந்து சத்தம் இல்லாம விடவும். இந்த சத்தம் கூட கேட்கலாம். நிறைய மூச்சு உள்ளுக்கு எடுக்கிறோம். அதுக்கு முதல்ல விண்டர் காலத்துல உங்களுக்கு தனிமையா இருக்கும் சொன்னா இந்த மூக்கு துவாரத்துக்குள்ள தண்ணியோ ஒரு மாதிரி இல்லாம வடிவா முழுக்க சீறி போட்டு நிமிர்ந்திருந்து செய்யும். நிமிர்ந்திருக்கணும், வடிவா கண்ணை மூட வேணும். நிறைய மூச்சு இப்படி கழுத்தெல்லாம் முறுக்கி இழுக்கக்கூடாது, மெதுவா எவ்வளவு வயிற்றுக்குள்ள காற்று எடுத்து இதன முடியுமோ எடுத்து போட்டு வாயால மெதுவா விட வேணும்.
இதுக்கு செய்ய வேண்டியது ஒன்றுதான், நிமிர்ந்திருக்க வேணும், கண்ணை மூடி இருக்கணும், சத்தமே கேட்காதபடி இவ்வளவு காத்த முன்னுக்கு உள்ளுக்கு இழுக்க முடியும், இழுக்க வேணும். கழுத்து மடிக்கக்கூடாது. விரும்பி செய்து பாருங்க, அவ்வளவுதான். ரெண்டு மூக்காலையும் நிறைய காத்து உள்ளுக்கு எடுக்கிறோம். அப்படியே வெளியில வாயால முழுக்க விடணும். இழுத்தது எவ்வளவோ அவ்வளவு காற்றையும் நீங்க வெளியில விட வேணும். சரி, இதுக்கு முக்கியமா ரெண்டு மூக்கு துவாரங்களும் அடைப்பட்டு இருக்கக்கூடாது. ரெண்டு மூக்கு துவாரங்களும் பயிற்சிகள் ஆசனங்கள் செய்யும் போது ரெண்டு மூக்கு துவாரங்களும் எங்களுக்கு கிளியரா இருக்கும், அடைப்பில்லாம இருக்கும். அதே நேரம் அந்த நேரம் நீங்க செய்யும் போது மிக சிறப்பு. அதிலும் சிரிச்சு கொண்டு சந்தோஷமாக இவ்வளவு நிறைய காற்று என்னால் உள்ளுக்கு எடுக்க முடியும், எடுத்து வாயால விட்டு சிறப்பு. இப்ப நாங்க எங்களுடைய உடல் உறுப்புகளோட பேசுற நேரம் அது கூட நீங்க சிரிச்சு கொண்டு உங்களுக்கான வார்த்தைகளை நீங்க எடுத்துக்கொண்டு குதிக்கால இருந்து ஆரம்பிச்சு கொள்ளுங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்க, கழுத்தை மடிக்காதீங்க, மூச்சில கவனம் செலுத்துங்க. கண் விழிகள் ஒன்றும் அங்க இங்க ஓடக்கூடாது, பல்லு நிரம்பக்கூடாது, நாக்க சுழட்டக்கூடாது, அப்படியே இருக்க வேணாம். இருந்து நான் நல்ல கெட்டிக்காரன், நல்ல கெட்டிக்காரி, நான் தொடர்ந்து இந்த பயிற்சிகளை செய்கிறேன், என்னுடைய உடல் இதை ஏற்று எனக்கான உற்சாகத்தை தர வேணும், நிச்சயம் எனக்கு இது பலன் அளிக்கும், என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் உற்சாகம் இருக்கிறது, நானும் நல்ல உற்சாகமா இருக்கிறேன், ஒவ்வொரு நாளையும் எனதாக்குவேன், எனக்கானது ஒவ்வொரு நாளும் என்று சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு உங்கள் சொந்த வார்த்தைகளை போட்டு நீங்க பேசிக்கொள்கிற நேரம். குதிக்கால், குதிக்காலுக்கு மேல உள்ள பகுதி கணுக்கால் பின்பக்கமாக, எங்களுடைய முழங்கால்களுக்கு கீழே உள்ள பகுதி தொடைப்பகுதி, பிருஷ்டபாகம், நாரி, தண்டுவடம், முள்ளந்தண்டு, எல்லா உள்ளுறுப்புகளும் முதுகு பகுதி எல்லாம் நினைத்து புஜங்கள், ரெண்டு புஜங்களை நினைத்து அப்படியே கைகளுக்கு வந்து முழங்கைகள், எங்களுடைய கைகள், நகங்கள், விரல்கள், உள்ளங்கைகள், எங்களுடைய மணிக்கட்டுகள், ரெண்டு கைகளுடையது முழு கைகளை முழுவதுமா நினைத்து அப்படியே கழுத்து பகுதிக்கு வந்து கழுத்து பகுதியின் பின்னுறுப்புகள், பிரடி, தலை, எங்களுடைய தலையில் உள்ள அத்தனை முடி வேர்களுடைய கால்களும் ஒவ்வொன்றாய் நினைத்து தலையில் உள்ள உள்ளுறுப்புகள் அத்தனையும் நினைத்து எங்களுடைய நெற்றி, மூக்கு, கண்கள், எங்களுடைய காதுகள், கன்னங்கள், நாடி, எங்களுடைய விழிகள், மூக்கு துவாரங்கள், பற்கள், வாய்கள், உண்ணாக்கு, எங்களுடைய உதடுகள், எங்களுடைய நாடிகள், கன்னம், கழுத்தினுடைய உள்ளுறுப்புகள் எல்லாவற்றையும் நினைத்து நெஞ்சு பகுதி, நெஞ்சுறுப்புகள் எல்லாவற்றையும் நினைத்து மார்பகங்கள், வயிற்று பகுதி, வயிற்றில உள்ள உள்ளுறுப்புகள் அத்தனை அன்போடு பேசி அடி வயிற்று பகுதி, தொடை பகுதி, முழங்கால்கள், முழங்கால்களுக்கு கீழே உள்ள பகுதி, அப்படியே முழு பாதங்கள் எல்லாம் நினைத்து குதிகள்ல இருந்து எல்லாம் நினைத்து ஒவ்வொரு விரலா கால் விரல்கள் ஒவ்வொன்றாய் நினைத்து எல்லாம் நல்ல உற்சாகமா இருக்கிறேன், நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன். ஒரு இடத்துலயும் நோவோ வெளியோ ஒன்றும் இல்லை. அப்படி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வெளியோ நோவோ இருந்தா அது என்ன விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெருவிரலால் ஆட்டி திருத்தி விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னாலும் என்னால் அதை நிவர்த்தி செய்ய முடியும் என்று நினைத்து எடுத்து இரண்டு கண்களை திறக்காம இரண்டு கை உள்ளங்கைகளை எடுத்து முன்னுக்கு நீட்டி உறைஞ்சி கண்களுக்கு மேல ஒட்டி இரண்டாவது தடவையாக நல்லா உறைஞ்சும் போது ஒரு சின்ன சூடு வரும். இந்த சூட்டை கொண்டு போய் கண்களுக்கு மேல வச்சு நிறைவாக கண்களுக்கு மேல வைத்த பின்பு அப்படியே அந்த கைகளை முகத்துக்கு கீழே இறக்கிறீங்கன்னா விரல்கள் கண்களுக்கு முன்னுக்கு வரும். அந்த விரல்களுக்கு இடையான உங்களுடைய பார்வையை வெளிநோக்கி மெதுவா பாருங்க, அன்போட பாருங்க, சிரிச்சு கொண்டு பாருங்க, நிறைவாக்கி கொண்டு அமைதியா. மிக சிறப்பு இணைந்து சிறப்பித்திருந்த அனைத்து உறவுகளுக்கும் பாமுக தளத்திற்கும் வாணிமோகன் அவர்களுக்கும் நன்றி தன்னை கூறி எல்லாரும் நல்ல வடிவா செய்து நீங்க, சிறப்பா செய்து நீங்க, சிரிச்சு கொண்டு செய்து நீங்க, தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க.
நன்றி.
எப்பவும் போல வாணிமோகன் அவர்களுடன் இந்த செய்த பயிற்சியை 10 நிமிஷத்துக்குள்ள இன்றைய நாள்ல இன்னொரு தடவை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
மிக்க நன்றி தர்ஜினி அவர்களே.
நன்றி வணக்கம் தர்ஜினி.
தொடர்ந்து கொள்வோம்.
நன்றி வணக்கம்.
நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி
நன்றி.
தர்ஷினி சண்முகநாதனுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். தொடரும் நிகழ்வுகளுக்கு வாழ்த்துக்கள். வாணியக்கா, நான் வேலைக்கு போய் ஓடி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி தர்ஷினி உங்களுக்கு.
ஓடி போடி வாங்குவோம். நிறைவுக்கு வருகின்றது யோகாசனம் பயிற்சியோடு ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள் இணைந்திருந்தார்கள். நன்றி, வணக்கம்.